மாண்புமிகு மோடிஜி அவர்களே, ஒரு இளைஞனுடைய வேண்டுகோள் இது. அதை நான் உங்கள் முன் சமர்ப்பிக்கிறேன். நீங்கள் மேடைகளில் இந்தியாவை வல்லரசு ஆக்குவேன் என்று முழங்கும் போது முற்றிலும் நவீனமாக தோன்றுகிறீர். இந்தியாவின் எதிர்காலம் பற்றி பேசுவதை கேட்டால் இவரென்றோ நாட்டுப்பற்றுக்கு எடுத்துக்காட்டென வியக்க வைக்கிறீர். நீங்கள் அறிவித்த டாய்லெட் புரட்சி 2047க்குள் சிக்கிள் செல் அனிமியா என்ற நோய் இல்லாத நாடாக ஆக்கப் போறதாக சொல்லுகிற பொழுது இந்திய ஏழைகள் மீது உங்களது அக்கறை கரைபுரண்டு மக்கள் காதுக்குள் ஓடுகிறது. ஏன் எந்த இந்திய அரசியல் தலைவர்களும் இல்லாத தொலைநோக்கு உங்களுக்கு இருக்கிறது என்று உலகம் வியக்கிறது. அறிவியல் தொழில்நுட்பத்திற்கு உங்களது அக்கறை வியக்க வைக்கிறது. நிலவில் ஆய்விற்கு ஊக்கம் கொடுக்கிறீர். அதீத போர் விமானங்களுக்கு ஆர்டர் கொடுக்கிறீர். முதல் புல்லட் ரயில் திட்டம், டாய்லெட் புரட்சி, பவர் ஹவுஸ் என்று அடுக்கிக் கொண்டே போகிறீர். நிறைவாக பிறந்த இன சபதமாக பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் உள்ள வியாதிகள் கண்டறியும் திட்டம் என்று அறிவிக்கிறீர். பல நாடுகளுக்கு சென்று வருகிறீர். ஆனால் செயல் என்று வருகிற பொழுது ஒரே நேரத்தில் போலி அறிவியல், போலி ஜனநாயகம், மட்டக பொருளாதார கோட்பாடு, பழமைவாத நிர்வாகம் இவைகளின் அவதாரமாக ஆகிவிடுங்களே. இதன் மர்மம் என்ன? சார்ஸ் கொரோனாவை விரட்ட பிரஞ்சம சக்தியை ஏவ நடுசாமத்திலே சேண்டி அடிக்கவும் சங்கு உதவும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியது. சோதிக்கப்படாத மருந்துகளை சிபாரிசு செய்கிறீர். மக்களே கேளுங்கள், இவை அறிவுள்ள அறிவியல் ஆலோசனைகளா? புராண கதைகளில் வருவதை பழங்கால அறிவியலின் வளர்ச்சி என்று கதைத்தால், நீங்கள் கதைத்த பொழுது அறிவியல் உலகம் உங்களை கார்கோ கல்ட் சயின்டிஸ்ட் என்று கேலி செய்தது உங்களுக்கு அவமானமாக படவில்லையா? அதென்ன கார்கோ கல்ட் சயின்டிஸ்ட்? இரண்டாம் உலக யுத்தத்திலே ஒரு தீவிலே, ஆதிவாசிகள் இருக்கிற தீவிலே விமானங்கள் உணவுப் பொருட்களை இறக்கியிருந்தன. யுத்தம் முடிந்தவுடன் அந்த விமானம் அங்கே வருவதில்லை. அந்த வாசிகள் என்ன நினைத்து கொண்டார்கள்? ஏதோ வானத்திலிருந்து பொருள் வருகிறது என்று கருதி அவர்களும் விமானத்தை பொம்மையாக்கி அதை கும்பிட்டு பொருள் வரும் என்று ஏங்கிக் கொண்டிருந்தார்கள். இதைத்தான் கார்கோ கல்ட் சயின்டிஸ்ட் என்று அழைப்பார்கள். உங்கள் பேச்சை நம்பி வட மாநிலங்களில் மாட்டு மூத்திரத்தில் தங்கத்தை எடுக்க முட்டாள் சயின்டிஸ்டுகளாக பல ஆயிரம் பேர் மாறி வந்த ஏமாந்த விவரம் கண்ணில் படவில்லையா? கடந்த காலங்களிலே மன்னர்கள் தங்கள் செய்த பாவத்தை தொலைக்கத்தான் பிறகு செத்த பிறகு சிவலோகம் வைகும் ஏகலாம் என்று கருதியே கோயில் கட்டுவர். அதுவும் அலங்கார படைப்பாக இருக்குமே தவிர பயன்பாடு எதுவும் இருக்காது. நீங்களும் அதே போல் ராமர் கோயிலை அலங்காரமாக கட்டி பூசையும் செய்து மூட நம்பிக்கைகளையும் அவதாரமாகிவிட்டீர். அதோடு அதிகாரம் மரணாகவும் செயல்படுகிறீர். ஜனநாயகத்தை ஆட்டி வைக்கும் பொம்மையாக்கிவிட்டீர். இந்த நாட்டிலே குடியிருப்போர் ஆளுவரை தேர்வு செய்வார், இல்லை குடியிருப்போரை நான் தீர்மானிப்பேன் என்று சட்டம் போடுகிறேன். காஷ்மீர் மக்களுக்கு அடிப்படை உரிமைகளை பறித்தீர், மாநில அந்தஸ்தை மறுத்தீர். ஏன் பணம் செல்லாது என்று அறிவித்தீர்? ஏன் ஜஸ்டிஸ் வரி, ஏன் கார்பரேட்டுகளுக்கு சலுகை என்று கேட்டால் 4 ட்ரில்லியன் டாலர் இந்தியா, 2049 வலிமை இந்தியா என்கிறீர். இன்று வலி, நாளை வலிமை இந்தியா, வல்லரசு ஆக்குவேன் என்றெல்லாம் சொல்லுகிறீர்கள். அண்டை நாடுகளோடு பகைமையை வளர்த்து டாலர் பகவானுக்கு நாட்டை அடிமையாக்குகிறீர். பிரதமர் மோடிஜி அவர்களே, உங்களது 25வது பிறந்த நாள் அன்று பத்திரிகை தொலைக்காட்சியில் உங்களை வியந்து பாராட்டினார். ஆனால் ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கின் கர்ம வீரர் என்ற முறையிலே நீங்கள் பதவியை துறந்து கேதார்நாத் சென்று தவம் இருந்து மக்களை காப்பாற்ற தெய்வீக வடிகொண்ட ஜெகநாத்திடம் ஒப்படைப்பீர் என்று நான் எதிர்பார்க்கிறேன். ஏனெனில் அவர் உங்களை மாதிரி முழங்கவும் மாட்டார், பேசியதற்கு எதிராக செயல்படவும் மாட்டார். மக்கள் சுதந்திரமாக செயல்பட்டு ட்ரம்ப் உதவி இல்லாமலே தங்களை தாங்களே பாதுகாத்துக் கொள்வர். இதை செய்வீர்களா? நாடுகளை இந்தியாவை டாலருக்கு அடிமையாக்காமல் காப்பாற்றுவீர்களா என்று அந்த சிறுவன் கேட்டான். பதில் சொல்வாரா? நன்றி, வணக்கம்.